இந்தியாவில் தங்கத்தின் விலை தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே வரும் நிலையில் மற்ற நாடுகளில் தங்கத்தின் விலை என்ன என்பதை இன்றைய nanayam பகுதியின் மூலம் தெரிந்து கொள்வோம்.
இந்தியாவில் தங்கத்தோட விலை தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தங்க கடத்தலும் தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. கிலோ கணக்கில் தங்கம் கடத்தப்படுவதை நம்ம செய்திகளில் பார்க்குறோம். இதை முழுமையாக புரிந்து கொள்ள நம்ம இந்தியாவை ஒட்டி இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகளில் தங்கத்தினுடைய விலை எவ்வளவு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா என்ன நடக்குது அப்படின்றத சுலபமாக புரிஞ்சுக்க முடியும். இந்தியாவுக்கு பெரும்பாலும் துபாய், சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து மாதிரியான நாடுகள்ல இருந்து தான் தங்கம் கடத்தப்படுது. அதன்படி சென்னையில பார்த்தோம் அப்படின்னா ஒரு கிலோ இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தினுடைய விலை ஒரு கிலோ அறுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் இன்றைய தேதியில. ஆனா துபாயில ஐம்பத்தி மூன்று லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் தான். தாய்லாந்துல பார்த்தோம் அப்படின்னா ஒரு கிலோ இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலை ஐம்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் தான். மலேசியாவில் ஐம்பத்தி ஐந்து லட்சமும் சிங்கப்பூர்ல ஐம்பத்தி ஏழு லட்சத்திற்கும் தான் விற்பனை செய்யறாங்க. இதுதான் மற்ற நாடுகளிலிருந்து இந்தியாவிற்குள் தங்கம் கடத்தப்படுவதற்கான முக்கிய காரணமா இருக்கு. பொதுவா ஒரு பயணி வெளிநாடுகளுக்கு போயிட்டு வரும் பொழுது குறிப்பிட்ட அளவு தங்கத்தை, அதாவது ஆண்கள்னா இருபது கிராமும் பெண்கள்னா நாற்பது கிராமும் கொண்டு வரலாம் அப்படிங்கிறதையும் நாம கவனிக்கணும்.